TET-லேயோ அல்லது TRB தகுதி தேர்வுலேயோ இந்த அகரவரிசையில் எழுதுதல் அப்படிங்கிறது கேட்குறாங்க. அந்த அகரவரிசையில் எழுதுறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய அந்த 10 பாயிண்ட்டை மனசில் வச்சுக்கிட்டு எழுதுனீங்கன்னா ரொம்ப எளிமையாக அகரவரிசையில் எழுதலாம். முதல்ல உயிரெழுத்தால் அமையும் சொற்கள் தான் முதல்ல வர வேணும். இப்போ உயிரெழுத்து ஆவிலிருந்து ஔ வரை உள்ள மொழிக்கு முதல்ல வரக்கூடிய உயிரெழுத்து தான் முதல்ல வச்சு முதல் வரிசையில் வைக்கணும். அடுத்து இந்த 18 உயிர்மெய் எழுத்து இருக்கு இல்லையா, மெய் எழுத்து இருக்கு இல்லையா, அதில் க, ச, த, ந, ப, ம இந்த இனம் மட்டும்தான் 12 உயிர்களோடு சேர்ந்து அடுத்து வைக்கணும். அது உயிரெழுத்துக்கு அடுத்து கா வைக்கணும். அந்த காவோட இனம் இருக்குது பார்த்தீங்களா, கா, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ வரைக்கும் வச்சுட்டு தான் அடுத்து சா வைக்கணும். அப்போ சா, சா, சி, சி, சு, சே, சௌ, அதே போல் தா, தா, தி, இப்படி முதல்ல காயனம், அப்புறம் சாயனம், அப்புறம் தாயனம், அப்புறம் நாயனம், அப்புறம் பாயனம், அப்புறம் மாயனம் வைக்கணும். மாயனத்துக்கு அடுத்து வாயனம் வச்சிடணும். வாயனம் வந்து 8 உயிர்கள் கூட தான் சேரும். அதாவது வா, வா, வி, வி, வே, வே, வை, வவ். வவ்வால்னு சொல்கிறோம் இல்லையா, வைதல்னு சொல்கிறோம் இல்லையா, வேம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, வெற்றின்னு சொல்கிறோம் இல்லையா, வீரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை போல். அதுபோல் ஞா, வாவுக்கு அடுத்து ஞா தான் சேர்க்கணும். வாவுக்கு அடுத்து ஞா. ஞாவில் பார்த்தீங்கன்னா 4 உயிரோட மட்டும்தான் ஞா சேருது. அதாவது ஞா, ஞா, ஞே, ஞோ அப்படின்னு அது சேரும். இப்போ ஞ அப்படின்னா ஞமலி சொல்லலாம், ஞா ஞாலம் சொல்லலாம், ஞே நெகிழி சொல்லலாம், ஞோ நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து அடுத்து சொல்லணும். அப்போ முதல்ல உயிரெழுத்து, அதுக்கடுத்து காவுடையனும் சாயடையனும் தாவுடையனும் நாவுடையனும் பாவுடையனும் மாவுடையனும், அதுக்கடுத்து வாவுடைய 8 எழுத்து இனம், ஞாவுடைய 4 எழுத்து இனம் மட்டும் சேர்த்து தான் அழகாக நீங்கள் அகரவரிசையில் சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.